தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله مولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيركم خيركم لأهلي وأنا خيركم لأهلي. صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் அவனுடைய பேரருளால் அவனுக்கு மிகவும் பிடித்தமான பொருத்தமான ஒரு மஜ்லிஸில் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். புனிதமான இந்த விழாவிலே கலந்திருக்கிற சமுதாயத்தின் உயிர் நாடிகளாக முதுகெலும்புகளாக திகழ்கிற கண்ணியம் பொருந்திய ஆலிம் பெருமக்களே, அல்லாஹ்வுடைய இல்லத்தை நிர்வாகம் செய்கிற பாக்கியம் பெற்றிருக்கிற சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய இறையில்ல நிர்வாக பெருமக்களே, வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, சகோதரர்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, சகோதரிகளே, ராசியா அரபு கல்லூரியினுடைய உஸ்தாதுமார்கள், மாணவ கண்மணிகள், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மஜ்லிஸை கபூல் செய்து எந்த நோக்கத்திற்காக இந்த மஜ்லிஸ் இங்கே ஒன்று கூட்டப்பட்டதோ அந்த நோக்கத்தினுடைய பரிபூர்ணத்துவத்தை அடையும் தௌஃபீகை ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. கண்ணியமானவர்களே, எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு அகிலத்திற்கோர் அழகிய முன்மாதிரி அண்ணல் எம்பெருமான் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பவியலில் என்பது எனக்கு தரப்பட்டிருக்கிற தலைப்பு.
பொதுவாக மனித வாழ்வனுடைய எல்லா துறைகளுக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முன்மாதிரி என்பதல்ல, அவர்கள் மட்டுமே முன்மாதிரி. அதிலும் மனித வாழ்வினுடைய மிக முக்கியமான துறை குடும்பவியல் என்பது. உலகம் எத்தனையோ சீர்திருத்தவாதிகளை பார்த்திருக்கிறது, எத்தனையோ பேரறிஞர்களை பார்த்திருக்கிறது, எத்தனையோ மா வீரர்களை பார்த்திருக்கிறது, எத்தனையோ சமூக பொதுநலவாதிகளை பார்த்திருக்கிறது. ஆனால் அவர்களெல்லாம் அவர்கள் எந்த துறையிலே வாழ்ந்தார்களோ அந்த ஒரே ஒரு துறையில் வேண்டுமானால் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் அண்ணலம் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியல்ல. வாழ்வினுடைய சகல துறைகளிலும் வெற்றி பெற்றார்கள் என்பது மட்டுமல்லாமல் எல்லா துறையிலும் முதல் நபராக இன்றைக்கல்ல என்றைக்கும் திகழ்பவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த வகையில் குடும்பவியல் என்கிற மனித வாழ்வினுடைய மிக முக்கியமான படித்தளம், அந்த படித்தளத்திற்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் ஆகச் சிறந்த ஆக உயர்ந்த முன்மாதிரி. எல்லோரும் தோற்று போகிற ஒரு இடம் குடும்பவியல் என்கிற துறை. பல சாதனைகளை புரிந்தவர்களை கூட வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அவர்கள் குடும்ப வாழ்க்கையிலே தோற்று போயிருக்கிறார்கள். மாவீரர் அலெக்சாண்டருடைய வரலாறு உங்களுக்கெல்லாம் தெரியும். அவரை சந்திப்பதற்காக அவருடைய பெயர்களையும் பெருமைகளையும் எல்லாம் தெரிந்து கொண்ட ஒருவர், அவரை சொல்லுகிற போதே மாவீரர் அலெக்சாண்டர் என்று தான் சொல்கிறோம். அவரை சந்திப்பதற்காக ஒருவர் வருகிறார். அவருக்கும் அலெக்சாண்டருக்கும் சம்பந்தம் இல்லை. அலெக்சாண்டர் என்பவர் ஒரு மாவீரர், மிகப்பெரிய பேரரசர், உலகத்தை கட்டி ஆண்டவர் என்பதையெல்லாம் கேள்விப்பட்டு அவரை ஒரு தடவை சந்திக்க வேண்டும் என்பதற்காக அலெக்சாண்டரை சந்திக்க ஒருவர் வருகிறார். அலெக்சாண்டருடைய வீட்டிற்குள்ளே அவர் நுழைகிற போது அலெக்சாண்டருடைய மனைவி கணவனாக இருக்கிற மாவீரர் அலெக்சாண்டர் அவர்களை வசை பாடிக்கொண்டிருக்கிறார். இவர் உள்ள நுழைஞ்ச உடனேயே இவருக்கு மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சி. இவரை பத்தி எப்படி எல்லாமா ஆகும்லாம் சொன்னாங்களே, இங்க வந்தா நேரமா அந்த அம்மா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிக்கிட்டு இருக்கு, இவர் வாட்டில் ஆமன்னா சொல்ல முடியாலும் உட்கார்ந்துருக்காரு.
வெளியே உட்கார்ந்து இருக்கிறார். உள்ளே இருக்கிற அவருடைய மனைவி உலகம் மாவீரர் என்று போற்றுகிற அலெக்சாண்டரை கடுமையாக ஏசுகிறார்கள். எதற்கும் பதில் சொல்லாமல் இவர் அமைதியாகவே இருக்கிறார். வந்தவருக்கு மிகப்பெரிய குழப்பம், இவர் தான் அலெக்சாண்டரா, இவர் தான் மாவீரன் சொல்றாங்களா? ஒரு பொம்பளை உள்ள உட்கார்ந்துகிட்டு இந்த பேச்சு பேசுது, மாவீரர் என்று போற்றப்படுகிற இவர் பதில் கூட சொல்லாமல் இருக்கிறாரே அப்படின்னு இவர் வியந்து போய் நிற்கிற போது, பொதுவாகவே பெண்களுக்கு இருக்கிற அந்த இயற்கை தன்மை, ரொம்ப நேரம் அந்த அம்மா என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் பேசிருச்சு, இவர் பதிலே சொல்லல. அந்த அம்மா கடைசியா உள்ள இருந்து வெளியே வந்து ஒரு குடத்துல தண்ணி ஊத்தி தண்ணி எடுத்துட்டு வந்து தலையோட ஊத்திட்டு நாசமா போடா அப்படின்னு திரும்ப உள்ள போயிடுச்சு. அப்ப அந்த வந்தவர் கேட்டாரா, என்ன அலெக்சாண்டர் அவர்களே, நான் உங்களை என்னமோ நினைச்சுக்கிட்டு உள்ள வந்தேன், இங்க வந்து பார்த்தா நிலைமை தலைகீழாக இருக்கிறதே அப்படின்னு கேட்கிற போது கூட அலெக்சாண்டர் ஒரு பேரறிஞர் என்பதன் காரணத்தினால என்ன நடந்துச்சுன்னா சொல்லல, அவர் ரொம்ப அழகாக பேசினார். இவ்வளவு நேரம் உள்ளே இடி இடித்தது, அந்த இடியின் பிரதிபலனிப்பாக இப்போது மழை பெய்திருக்கிறது, அவ்வளவுதான், போயிட்டு வாங்க என்றார். நான் எதுக்கு சொல்ல வர்றேன்டா, உலகம் யாரை மாவீரர் என்று போற்றுகிறதோ, வெறும் அலெக்சாண்டர் என்று கூட வரலாற்றில் அவர் பதிவு செய்யப்படவில்லை. அவருடைய பெயர் வரலாறு முழுக்க மாவீரர் அலெக்சாண்டர் என்று தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய நிலை தான் இது. நான் எதுக்கு சொல்ல வர்றேன்டா, இப்படி யார் யாரெல்லாமோ எப்படி எப்படி எல்லாமோ பேசுகின்றவர்கள், எப்படி எல்லாமோ மாவீரர்களாகவெல்லாம் பெயர் பெற்றவர்கள், உலகத்தையே சீர்திருத்தம் செய்வதிலே மிகப்பெரிய பேரறிஞர்களாக திகழ்ந்தவர்கள் எல்லாம் அந்த துறையிலே வேண்டுமானால் அவர்களுக்கு பட்டமும் பெயர்களும் எல்லாம் கிடைத்திருக்கலாம். இல்லற வாழ்க்கையில் அவர்கள் தோற்று போயிருக்கிறார்கள். ஆனால் என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரும் தோற்று போகிற அந்த துறையிலும் தன்னம் தனி நபராக நின்று ஒரே ஒரு மனைவியோடு அல்லாமல் 11 மனைவிமார்களோடு வாழ்ந்து அந்த துறையில் வாழ்ந்தால் என்னை போல் என் மனைவிமார்களைப் போல் வாழுங்கள் என்கிற துணிச்சலும் தெம்பும் திராணையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் சொந்தம். ஒன்ன வச்சுக்கிட்டு நாம் என்ன பாடுபடுறோம்? அங்க 11 பேர் வஃபாத்துடைய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 11 மனைவிமார்களிலே பெருமானார் வஃபாத் ஆகிற போது 9 மனைவிமார்கள் ஹயாத்தாக இருந்திருக்கிறார்கள். வஃபாத்திற்கு சில தினங்களுக்கு முன்பு அந்த மனைவிமார்களை அழைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், நான் உங்களை விட்டும் பிரிய போகிறேன், இத்தனை ஆண்டு காலம் நான் உங்களுக்கு கணவனாக வாழ்ந்திருக்கிறேன், நீங்கள் எனக்கு மனைவியாக வாழ்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் சரியா செஞ்சுட்டனா? ஏதாவது குறை இருக்கிறதா? எதுவும் செய்யறதுக்கு பாக்கி இருக்குதா? என்னால சொல்லாலோ செயலாலோ மனதாலோ எதையாவது ஒரு சந்தர்ப்பத்திலாவது நீங்கள் மனம் வேதனைப்படுகின்றபடி நான் நடந்திருக்கிறேனா? வரிசையாக கேட்கிறார்கள் பெருமானார். 9 மனைவிமார்களிடத்திலிருந்து வந்த பதில் ஒன்றுதான், அல்லாஹ்வின் திருத்தூதர், எங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை பரிபூர்ணமாக, நிறைவாக, சம்பூர்ணமாக செய்திருக்கிறீர்கள், எந்த குறையும் இல்லை. எங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதில் எந்த குறையும் வைக்கவில்லை. உங்களுக்கு மனைவிமார்களாக வாழ்வதே நாங்கள் பெற்றிருக்கிற பெரும் பாக்கியம். ஆகவே உங்களால் நாங்கள் சொல்லாலோ செயலாலோ மனதாலோ கூட எந்த விதமான வருத்தத்திற்கும் ஆளாகவில்லை நாயகமே. நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் கடமைகளிலே எந்த குறையும் செய்யவில்லை, நிறைவாகவே செய்திருக்கிறீர்கள் என்று அருமையானவர்களே, ஒரு மனைவி அல்ல 9 மனைவிமார்களும் பெருமானாரை பார்த்து சொன்னார்கள். இன்றைக்கும் வரலாறு பேசுகிறது. நீங்க கொஞ்சம் வீட்டுக்கு போய் இஷாக்கு பிறகு என்னடி இன்னும் எத்தனை காலத்துக்கு இருப்பேன்னு தெரியல, 30 வருஷம் 40 வருஷம் ஒன்னா வாழ்ந்துட்டேன், ஏதாவது குறை செஞ்சிருக்கிறான்னு மட்டும் கேட்டு பாருங்களேன், ஒரு பெரிய லிஸ்டே வரும். ஆமா, கேட்க வந்துட்டார், இருந்தா அதுதான் இருக்கு, உங்க கூட வாழ்ந்ததுக்கு எங்க அப்பா கிணத்துல கொண்டு போய் தள்ளி இருக்கலாம். இதெல்லாம் சர்வசாதாரணமாக சொல்லுகிற வார்த்தை. அருமையானவர்களே, பெண்கள் இயற்கையிலேயே அல்லாஹு ஜல்லஷானு தஆலா அவர்களை கோணலான எலும்பிலிருந்து தான் படைத்திருக்கிறார். பெருமானாருடைய மனைவிமார்கள் மட்டும் வானத்திலிருந்து பொத்துக்கிட்டு வந்த பெண்கள் எல்லாம் இல்லை, அவர்களும் இயற்கை பெண்கள் தான். அப்படி இருந்தும் ஒன்று போல் 9 மனைவிமார்களும் உங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளிலே குறைவு செய்திருக்கிறானா என்று கேட்கிற போது, நாயகமே ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படி நடந்திருக்கிறது என்றாவது சொல்லி இருக்கலாம் அல்லவா? சொல்லலையே. குடும்பவியல் என்று எடுத்துக்கொண்டாலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரபஞ்சத்திலேயே மனித குலத்திலேயே ஆக சிறந்த முன்மாதிரி. ஒரு சந்தர்ப்பத்தில் ஆயிஷா நாயகியோடு இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரவுல திடீரென்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் விழித்து பார்க்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகிலே இல்லை, எங்க போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு பெருமானாரை அந்த இரவு நேரத்திலே பெருமானாரை தேடி செல்கிறார்கள். அன்பு மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இவங்க நினைச்சது வேற. வெளியே போய் பார்த்தா ஜன்னத்துல் பக்கி என்கிற கபர்ஸ்தானிலே அங்கே அடக்கப்பட்டிருக்கிற மௌத்தாக்களுக்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றும் தெரியாத மாதிரி ரொம்ப வேகமா ஓடி வந்து டக்குன்னு பெட்ல படுத்துக்கிட்டாங்க. ஆயிஷா நாயகி வந்ததும் தன்னை தேடி வந்ததும் தான் கபர்ஸ்தானிலே இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொண்டன திரும்பி போய் படுத்ததும் எல்லாம் நாயகத்துக்கு தெரியும். நாயகி ஒண்ணுமே தெரியாத மாதிரி போய் என்ன ஆயிஷா என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க.
வழக்கம் மாதிரியே ஒன்றும் இல்லை நாயகமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறான எண்ணத்தோடு வேறு ஏதாவது மனைவிமார்களிடத்தில் நான் சென்றிருப்பேன் என்கிற எண்ணத்தோடு என்னை தேடி வந்தாய் ஆயிஷா, அப்படித்தானே அப்படின்னு கேட்ட உடனே, ஆமா ஒண்ணு மாதிரி பல மணி, இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் இருக்கிறது. இதே வார்த்தை சொன்னார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஒரு மனைவிண்டா பரவாயில்ல, பல மனைவியார்கள் இருக்கும்போது இயற்கையா அந்த எண்ணம் எனக்கு ஏற்படுவதில் தவறில்லையே ஆயிஷா நாயகி சொன்னார்கள். அப்ப கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள்கிட்ட சைத்தான் வந்துட்டான்ல, உங்கள்கிட்ட சைத்தான் வந்துட்டான்ல அப்படின்னு கேட்டாங்க. ஆயிஷா நாயகி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல திரும்ப கேட்டாங்க, ஏ உங்கள்கிட்ட மட்டும் சைத்தான் இல்லையா, உங்கள்கிட்ட மட்டும் சைத்தான் இல்லையா, எங்கிட்ட மட்டும்தானா அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எங்கிட்டையும் தான் இருக்கான், ஆனா ஃபக்கத் அஸ்லம, அவன் எனக்கு கட்டுப்பட்டு நடப்பானே தவிர நான் அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க மாட்டேன். என்னிடத்திலும் அல்லாஹ் சைத்தானை வைத்திருக்கிறான், அவன் எனக்கு கட்டுப்பட்டு விட்டான், என் சொல்லுக்கு அவன் கீழ்ப்படிவானே தவிர நான் அவன் சொல்லுக்கு கீழ்ப்படிய மாட்டேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே சொன்ன அந்த நிகழ்வெல்லாம் ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி விஷயம் நம்ம குடும்பத்துல எல்லாரும் வாழ்க்கையும் நடக்கும்போது என்கிட்ட உங்கள்கிட்ட சைத்தான் வந்துட்டானான்னு கேட்டு பாருங்களேன், நீயே பெரிய சைத்தான், நீ வந்து எங்கிட்ட கேட்கிறியான்ருவாங்க. இல்ல நம்ம மனைவியை உங்கள்கிட்ட மட்டும் சைத்தான் இல்லையா, யாரை பார்த்துரு சைத்தான்ங்கிற கேட்பமா கேட்க மாட்டோமா? சகோதரர்களே, அகிலத்தையும் பிறக்க வந்த வள்ளல் அண்ணலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கிறார்கள், ஏன் உங்கள்கிட்ட கூட மட்டும் சைத்தான் இல்லையா, எங்கிட்ட வந்தது இருக்கட்டும், உங்கள்கிட்டயும் உங்க கூட இருக்கிறான் தானே என்று கேட்கிற போது, ஆம் என்னோடும் இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு கோபப்படாமல் அந்த குடும்ப வாழ்வையை மிகச் சிறந்த முறையில் நடத்திய மிகப்பெரிய சீர்திருத்தவாதி என்பது மட்டுமல்ல, இல்லற வாழ்வினுடைய அழகிய முன்மாதிரி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் நாயகன் சொன்னாங்க, இந்த வருஷம் நான் 10 நாள் ஏத்திகாஃப் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், அப்படின்னு நியத்தி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, யா ரசூலுல்லாஹ் நானும் ஏத்திகாஃப் இருக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. சரி ஆசைப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரிம்மா நீங்க இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுநாள் பார்த்தா இந்த செய்தி மற்ற எல்லா மனைவிமார்களுக்கும் போய் காலையில விடிஞ்சு பார்த்தா மற்ற 9 மனைவிமார்கள் ஆளுக்கு ஆளுக்கு கூடாரம் போட்டு வச்சிருந்தாங்க மதீனாவுல, எல்லாத்துக்கும் டெண்டு. நாயகம் பார்த்தாங்க, ஆயிஷா கேட்டாங்க, சரின்னு சொல்லிட்டோம். பார்த்தா மீதி 8 பேர் வந்து கூடாரம் போட்டு வச்சிருக்காங்களே, இப்ப என்ன செய்யறது? இப்ப நமக்கும் அப்படி ஒரு பேச்சுக்கு வச்சுங்களேன், 2 மனைவி இருக்குன்னு வைங்களேன். இப்ப கேட்குறீங்க, நான் ஆரம்பிச்சு சொன்ன மாதிரி ஒன்றை வச்சுக்கிட்டே சமாளிக்க முடியல, ஏன் சத்து நீங்க வேற ஆசையை.
அப்படி இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு பேருக்கு ஒரு மனைவி நம்மள்ட்ட ஏதாவது ஒரு விஷயத்துல கேட்குறாங்கன்னா நாம சரின்னு சொல்லிட்டு இன்னொரு மனைவி அதை கேள்விப்பட்டு அதே ஆசையை அவர்களும் வெளிப்படுத்தினால் நாம அவங்களுக்கு அந்த ஆசையை நிறைவேற்ற முடியாமல் போகுமானால் நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? அந்த பொண்டாட்டி கேட்டப்ப மட்டும் சரின்னு சொன்னீங்கல்ல, இப்ப நான் கேட்கும் போது வேணான்னு சொல்லிங்க. ஆமாடி, அவ முதல்ல கேட்டா சொல்லிட்டோம், உனக்கெல்லாம் இல்லை, அவங்க மட்டும்தான் டெண்டு அப்படின்னு போயிடுவோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு மனைவிக்கு ஒரு மாதிரி, இன்னொரு மனைவிக்கு ஒரு அப்படி நடந்திருந்தா கேட்ட கேள்விக்கு நீங்கள் நிறைவாக எங்களிடத்தில் நடந்து கொண்டீர்கள் என்று அந்த மனைவிமார்கள் சொல்ல முடியாது. இப்ப ஆயிஷா நாயகிக்கு அனுமதி கொடுத்தாச்சு, மீதி மனைவிமார்கள் டென்ட் போட்டிருக்கிறாங்க. நீங்க எல்லாம் டென்ட்டை கழட்டிட்டு கூடாரத்தை கழட்டிட்டு போங்க, ஆயிஷாவுக்கு மட்டும்தான் அனுமதி அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லோருக்கும் அனுமதியும் கொடுக்க முடியாது. இதை பார்த்து மதீனாவில் இருக்கிறவங்க பூரா டென்ட் போட்டா என்ன ஆகிறது பள்ளிவாசல்? ரொம்ப தந்திரமா, ரொம்ப டெக்னிக்கலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வேலையை செஞ்சாங்க. ஆயிஷாவுக்கு கொடுத்த அனுமதியை வாபஸ் வாங்கவும் முடியாது, மீதி இருக்கிறவங்களை கூடாரத்தை தூக்க சொல்லவும் முடியாது. நாயகம் ஒரே வார்த்தை சொன்னாங்க, இந்த வருஷம் நான் ஏத்திகாஃப் இருக்கல, அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு எல்லா டெண்டும் காலி ஆயிடுச்சு. எல்லாம் அவங்க நாயகமே இருக்கலங்கும் போது நாயகம் இருக்கிறதுன்னு சொன்னதுனால தானே மீதி எல்லாருமே ஏத்திகாஃப் இருக்கணுங்கிற முடிவுக்கு வந்தாங்க. நான் சொல்ல வருவது, பெருமானாருடைய குடும்ப வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஒரு கணவனாக இருக்கக்கூடிய ஒருவர் எங்கெல்லாம் சருகி அந்த குடும்பத்தில் சண்டையும் சச்சரவும் வருவதற்கு காரணமாக இருக்குமோ அந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டம் காணாமல், அசைவு காணாமல், சஞ்சலப்படாமல் பெருமானார் அந்த தருணங்களை எல்லாம் கடந்து மிகச்சிறந்த மாவீரராக மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த குடும்ப வாழ்க்கையின் மிகச்சிறந்த கணவனாகவும் மிகச்சிறந்த சீர்திருத்தவாதியாகவும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் நிகழ்வுகள் இருக்கிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் ஆயிஷா நாயகி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பார்த்து சொன்னாங்க, அல்லாஹ்வின் திருத்தூதே, கொஞ்சம் வர்றாங்களா? மௌலானா டாக்டர் சதீதுத்தீன் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்கள் வந்து விட்டார்கள். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.